குறித்து வருதா தகவல்?
இது என்ன சாமி?
இருங்க இருங்க இருங்க.
நீங்கள் பேசுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீ பேசுங்க பேசுங்க.
அது என்ன சாமி?
ஊடகம் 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 அவங்க காவல்துறை
சார் ஊடகம் இது.
ஊடகமா?
அவங்க ஊடகம்.
காவல்துறை நாங்கள் பேச முடியும் ஊடகத்தை.
இல்லை இல்லை, நீங்கள் ஊடக இருங்க இருங்க இருங்க
இருங்க, இப்போதைக்கு வேணாம், இருங்க.
சரிப்பா, நீங்கள் என்ன ஊடகம் தான் பண்ணுங்க.
ஊடக பிரச்சனை என்ன?
இப்போ பேர் நோட் பண்ணிப்பா. நம்ம இதுக்கு இவங்ககிட்ட பேசிங்க. பேர் சொல்லுங்கள் சார், உங்கள் பேர் சொல்லுங்கள். ரெண்டு கொடுத்த ரெண்டு கம்ப்ளைண்ட்டுக்கு இங்கே பாருங்கள், முறையாக நான் நடவடிக்கை எடுத்துருக்கணும்.
இல்லை நான் சொல்லுங்கள். ம்
முறையாக நடவடிக்கை எடுக்கலை. ஏன்னா மக்களுடைய வாழ்வாதாரம் எந்த காலத்திலும் பாதிக்கப்படக்கூடாதுன்னு நினைக்கிறதுனால தான் இவ்வளோ பேசிகிட்டு இருக்கேன்.
ம்
காலைல அவன் வந்து இழுன்னு போகிறான், ஓப்பன் பண்ணுறான், சரியா? அதெல்லாம் பொறுத்துக்குன்னு நான் வந்து பேசி கிடக்குறேன். நான் என்ன பண்ணணும்
இல்லை நாங்கள்
ஒரு
முறையாக அதுக்கு என்ன பண்ணணும்
இல்லை நாங்கள் யாருங்கிறத முதல்ல உங்கள்கிட்ட சொல்லிடுறோம்.
சொல்லுங்கள்.
நாங்கள் வந்து நாம் தமிழர் கட்சிங்கிற மக்கள் பிரதிநிதி.
சரிங்க.
குன்னத்தூர் மக்கள் இங்கே வந்து நாம் தமிழர்ங்கிற ஒரு கட்சி, பொது அரசியல் கட்சிங்கிற முறையில் வந்து 150 ஏக்கர் பரப்பளவு உள்ள இந்த ஏரி வந்து அவங்களுடைய விவசாய நிலம், 500 ஏக்கர் நிலங்கள் இருக்குது.
மனு கொடுத்துருக்காங்க
பல கிராமங்களுடைய குடிநீர் ஆதாரம். இது எங்களுக்கு பாதிக்கப்படுது அப்படிங்கிறது வந்து புகார் மனு கொடுக்குறாங்க. அவங்க புகார் மனு கொடுக்கும்போது நாங்கள் வந்து இது எப்படின்னா 2017 வரைக்கும் காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை நீங்களாகத்தான் இந்த ஏரிகள்லாம் மண் அழுகிற சட்டம் இருந்தது.
ம்
2022 தொழில் வளர்ச்சிங்கிற பேரில் வந்து தற்போதைய இருக்கக்கூடிய அரசாங்கம் ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து தொழில் வளர்ச்சின்னு இந்த சிறு கனிம வளங்களை வந்து ஏரிகள்லேருந்து எடுக்கலாம் அப்படிங்கிற இதில் வந்து இந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ஏரியில எல்லாம் தொடர்ச்சியாக மண் அள்ளப்படுது.
ம்
நீங்கள் இந்த ஏரிக்கு பாதுகாப்பு கொடுக்க வந்திருக்கீங்க. இந்த ஏரியில் இப்போ மண் எடுக்கிறாங்க. முதல்ல 3 அடிக்கு, அதாவது 0.9 மீட்டர் தான் எடுக்கணுங்கிறது அரசாணை சட்டம் இருக்குது. திருப்போரூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட எந்த ஏரியிலையாவது இந்த 0.9 மீட்டருக்கு அளவுக்கு ஏரி எடுக்கப்பட்டு மண் எடுக்கப்பட்டிருக்குதா?
ம் கரெக்டுங்க.
நான் உங்களுக்கு காவல் நிலையத்தில் வந்து நீங்கள் மாமல்லபுரம் உதவி ஆய்வாளர் எனக்கு தெரியும்.
இந்த சட்ராஸ் இப்போ சட்ராஸ் மாற்றிட்டாங்க.
சட்ராஸ் இப்போ மாறிட்டீங்களா?
ம்
சரி. பூஞ்சேரி ஏரி இருக்குதுல்ல, நான் உங்களுக்கு வந்து இது இப்போ மக்கள் இருக்கிறனால இதோட 10 அடி ஆழம் 12 அடி ஆழத்துக்கு மண் எடுத்துருக்குறாங்க. முழுக்க சட்டத்தின் சொல்லி தான் இந்த அரசாங்கம் வந்து சட்ட விதிமீறல்களில் ஈடுபடுது. காவல்துறை வந்து நாங்கள் உங்களை நீங்கள் உங்கள் வேலையை செய்யுங்க, நாங்கள் எந்த விதத்துலையும் ம்
நாங்கள் எங்கள் வேலையை தான் சார் செஞ்சிட்ருக்கோம். எங்கள் வேலைக்கு புறம்பா எதுவுமே செய்கிறது கிடையாது, சரிங்களா?
ம்
அங்கே எங்களுக்கு வந்து ஆர்டர் இருக்குது, கலெக்டர் ஆர்டர் படி தான் அவங்க பண்ணுறாங்க. அதை மீறி செயல்பட சொல்ல தான் நாங்கள் சொல்கிறோம். ஏன்னா நீங்கள் கலெக்டர்கிட்டே போய் உங்கள் முறையிடுங்க, உங்களோட நியாயத்தை கேளுங்க. இல்லையா 3 அடிக்கு மேலே எடுத்துக்கிறாங்கன்னாக்கா நீங்கள் வந்து கேமரா எடுத்துங்க, ஃபுட்டேஜ் எடுத்துங்க, எடுத்து போய் ரிட் ஃபைல் பண்ணுங்கள், ஃபைல் பண்ணி ஸ்டேக்கு முயற்சி பண்ணுங்கள் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தா இருக்கும். ஆனால் மீண்டும் மீண்டும் மண்ணு போடுறதுல வந்து உட்காந்துக்கலாம் சாமி. எங்கள் அதுதானே சட்டம் ஒழுங்கு பிரச்சனை எங்களுக்கு.
ஐயா.
இல்லை, அவங்க என்னன்னா வந்து கண்காணிக்கிறாங்க.
இல்லையா, இப்போ இல்லை இல்லை
3 அடிக்கு மேலே அவங்களுடைய நிலைப்பாடு என்ன தெரியுமா? 3 அடி கூட இந்த ஏரியில மண் எடுக்கக்கூடாதுங்கிறது. ஏன்னா இந்த இடம் மழைக்காலங்களில் நீர் சேகரிக்க பயன்படுது, மற்றபடி விவசாய நிலங்களாக பயன்படுது.
இப்போ ரமேஷண்ணா, அது வந்து சார்கிட்ட சொல்லி எதுவும் கிடையாது. அது நம்ம எங்கே முறையாக மனு கொடுக்கணும்.
அதை தான் நான் சொல்கிறேன்.
இப்போ அவர் சொல்கிறது கரெக்டு.
இவங்கள
இப்போ தற்சமயமே இங்கே பார்த்தீங்கன்னா அது 3 அடிக்கு மேலே இருக்குது. இதுக்கு வந்து ஊர் மக்கள் அப்ஜெக்ஷன் தெரிவிச்சு நிறுத்துங்க சார்.
சார்
அதை நீங்கள் பண்ணலாம் இல்லை, 3 அடிக்கு மேலே இருக்குது.
கேளுங்க, ஒரு சார்கிட்ட கேளுங்க.
அவருக்கு அதிகாரம் இல்லை.
எங்க எனக்கான ரைட்ஸ் என்னன்னா, ஆமாம் புரியுதுங்களா?
காவல்துறை வந்து இப்போ நம்ம புகார் கொடுத்தாலும் நமக்கும் வரணும், ஒப்பந்ததாரர் கொடுத்தாலும் வரணும்.
ஆமாம்,
அவர் அதன் அடிப்படையில் வந்திருக்காரு.
விவோ ஆஃபீஸ் இருந்தால் அவர் போய் கூட்டின்னு வாங்க. யாருன்னா ஒருத்தர் ஆஃபீஸ் அங்கே போய் பாருங்கள்.
போன் எடுக்கல அவரு.
சட்டத்தின்படி கிராம நிர்வாக அதிகாரி ஒவ்வொரு லோடுக்கும் வந்து கொடுக்கணும்.
அவர்கிட்ட ஒரு மனு கொடுங்க முதல்ல. இருக்கு நல்லா அவருங்க பார்க்கும் போதே தெரியுது, இது
இங்கேயே சட்ட மீறல் இருக்குது.
அதை நான் சொல்லிட்டேனே.
வரையும் ஒரு 6-7 அடி இருக்குன்ட்டு.
இங்கே பாருங்க, நீங்கள் வரதுக்கு முன்னே நான் சொன்னேன், 24 ஹவர்ஸ் எங்கே இருக்கணும், விஓ கிராமத்தில் தான் இருக்கணும், கூட்டு வர வைங்க, வந்து பார்த்துங்கன்னு சொல்லிட்டேன்.
தாசில்தார் நம்பர் தான் கொடுங்க.
இந்த இடத்துல விஓ நிக்கணும் ஐயா, இங்க இல்ல. சட்ட அந்த ஆர்டர் கொடுத்துருக்காங்கல்ல அரசாங்கம், இந்த
தாசில்தார் இல்லைன்னா டிடி நம்பர் வாங்க, நீங்கள் டிடிஆர்
ஒரு நிமிஷம் இருங்க சார்.
ஆர்டர்ல படி விஓ இல்ல.
அப்போ என்ன சார் பண்ணணும் நம்ம? விஓ இங்கே இல்லைன்னா என்ன
நாங்க உங்களுக்கும் புகார் தரோம். விஓ இல்லைன்னு விஓ மேல உங்களுக்கு ஒரு புகார் தரோம். நாங்க விஓ சட்டத்தை மீறிட்டாருன்னு தான் தர போறோம்.
என்னன்னு சார் போறீங்க?
சட்ட மீறல் எங்க நடந்தாலும் லா அண்ட் ஆர்டர் மட்டும் இல்லைல்ல, சிவிலா இருந்தாலும் நீங்க
என்னன்னு சார் இங்கே பாருங்க, இப்போ கரெக்ட். அவங்க உடனே தாசர் ஒரு லெட்டர் கொடுங்க, இல்லை சப் கலெக்டர் கொடுங்க, கலெக்டர் கொடுங்க, விஓ சார் இல்லைன்னு முடிச்சு போச்சு.
கொடுக்குறோம்.
துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்க போகிறாங்க, வேலை முடிச்சு போச்சு.
அது உறுதியாக கொடுப்போம் ஐயா. விஓ விசாரிக்கிறதுக்கு ஒரு குழு இருக்குது, மாவட்ட நீதிபதி தலைமையிலான குழு இருக்குது. அது சட்ட ரீதியான இதுக்கு நாங்கள் போகிறோம். நாங்கள் வந்து இப்போ நீங்கள் காவல்துறை நிற்கிறனால இங்கே அப்பட்டமாக சட்ட மீறல் நடக்குதுங்கிறத உங்கள்கிட்ட சொல்கிறோம்.
நீங்கள் கம்ப்ளைண்ட்டாக கொடுங்க.
புகார்
இப்போ ஒரு பேப்பர் பேனை கொடுப்பா, ஒரு பேப்பர் பேனை ஒன்று எடுத்து கொடுங்க முதல்ல.
ஐயா, அதை எடுங்க. வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரே இது கிராம நிர்வாக அதிகாரி இல்லாமல் வேலை நடக்குது.
வேலை நடக்கக்கூடாது, அப்போ அதை ஸ்டாப் பண்ணணும்ல.
அதே போல நீங்க வந்து சட்டம் ஒழுங்கு தானே ஐயா, சாலையில வந்து
இருங்க இருங்க இருங்க, அதெல்லாம் நம்ம வண்டி போகிறப்ப தான் கேட்கணும். அவங்க முறையாக தார்பாய் போட்டு போகணும்.
இல்லை இப்போ வண்டி போகக்கூடாது.
வண்டி வெளியே போயிருக்கா? இப்போ
ஆமாம், வண்டி
நிறைய பேர்
வண்டி மேலே தார்பாய் போடணும்.
போயிருக்கு, இப்போ ஒன்று
அந்த பாடியில் அவர் மேலே மண்ணு போடக்கூடாது.
இறங்க.
அதெல்லாம் முறையாக யார் பண்ணுறா?
யாரு ஒரு ரெண்டு பேருங்க வாங்க
ஸ்டாப் பண்ணுறது யாருமே
ஸ்டாப் பண்ணலாமா? இப்போ நீங்கள் ஊர் மக்கள் ரெண்டு பேரும் ஸ்டாப் பண்ணலாம், ஊர் மக்கள் கூப்பிட்டு ஸ்டாப் பண்ணுங்க.
ஐயா, ஊர் மக்கள் ரெண்டு பேர் வாங்க அங்க.
யாருன்னா ஒருத்தர் வாங்கலாம்.
இல்ல அவங்கள யாரையும் நீங்க இது பண்ணாங்க. இறங்கி இது எவ்வளவு மீட்டர் இருக்குன்னு பாருங்க.
இது 3 அடிக்கு மேலே போயிடுச்சுண்ணே.
பார்க்கும் போதே தெரியுது நான் 3 அடிக்கு மேலே இருக்குது.
கொஞ்சம் ஒருத்தர் எழுங்க, கைப்பிடிச்சு இது பண்ணலாம்.
இப்போ பாருங்க, எடுத்த மன
யாராவது ஒருத்தர் கீழே போங்க.
பார்த்து பார்த்து இருங்க.
புடி கொஞ்சம்
அவர் எங்க நம்ம ஆனால் இதை எடுங்க.
இல்லை இல்லை, நீங்கள் நல்லா கீழே வைங்க. அந்த கீழே முட்டு நல்லா முட்டை பழத்தில் முட்டு.
பிடிங்க, நீங்கள் அடியில் பாட்டில் வைங்க. முட்டுங்க, மண்ணில் முட்டுங்க. எதுங்க
4 அடி 4 அடி
4 அடி இருக்குது.
அதான் சொல்ல 4 4 அடி நான் கண்ணால் பார்த்தது சொல்லிட்டேன்.
4 அடி இருக்குங்க இது.
1.5 அடி ஆழம் அதிகமாக போகுது.
பாடி மட்டத்துக்கு மேலே மண்ணு போடுறாங்க, அதையும் கவர் பண்ணுங்க. மேலே தார் பாய் போடணும் வண்டிக்கு.
இப்போ
இதெல்லாம் முறையாக யார் இதெல்லாம் ஃபாலோ
இங்க இங்க இந்த பக்கமா எடுங்க வாங்க.
பண்ணலாமே இதை.
ஐயா நாங்க சொல்லிட்டோம் ஐயா, 3 அடி மண்ணு எடுத்துக்கங்க, மீதி மண்ணை ஃபில்லிங் பண்ண சொல்றேன். நான் கவர்மெண்ட் ரூல்ஸை மதிக்கிறேன். 3 அடி எடுத்துக்கிட்டு ஊர் மக்களை வர சொல்லுங்க.
அவங்க அவங்க தான் ஊர் மக்கள்.
எல்லாமே ஊர் மக்கள் தான். அந்த வண்டி எடுக்க வேணாம்னு சொல்லுங்க.
இல்ல இல்ல வா வா ஐயா, வா வாங்க வாங்க, ஊர் மக்கள்லாம் வாங்க.
அங்க போங்க, அங்க போங்க, வாங்க. அந்த வண்டியாண்ட போய் ஸ்டாப்
அவங்கள வர சொல்லுங்க, அவங்கள வர சொல்லுங்க.
வாங்க.
இப்படி வாங்க, இப்படி வாங்க.
ஒரு பேப்பர் ரெடி பண்ணி கொடுக்கலாம். முதல்ல இதுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். அது காவல் நிலையம் இருக்காங்கல்ல, A4 sheet இருந்தால் ஒரு 10 சீட் வாங்க.
அது இது டேப் எடுங்க. இந்த இடத்துல வாழங்க ரெண்டு பேரும். டேப்புங்க இந்த இடத்துல.
நான் பார்க்க முடியாது.
ஆ?
இல்லை, இது அதிகமாக இருக்குது.
ஒரு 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 இறங்கி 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 இது பண்ணுங்க. என்ன எழுதுங்க, எத்தனை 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 இது இருக்குங்கிற எழுதுங்க.
4 அடி வருது, 4 அடி மேலே இருக்குது.
ரமேஷ், முதல்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க.
ஆமாம்.
5 அடி 5 அடி ஜங்ஷன்.
ஒரு
இன்னொன்று, நாங்கள் லேடிஸ் வந்து நாங்கள் இதில் இன்வால்வ் ஆகிறோம் சார். ஒரு 5-6 பேருக்கு வந்து தினம் வரோம். தினம் வரதால உங்க மேல கேஸ் போட்டு கேஸ் ஃபைல் பண்றோம், கேஸ் ஃபைல் பண்றோன்றாங்க. அப்ப நாங்களாம் வந்து இதை கேட்குற உரிமையோ ரைட்ஸோ எங்களுக்கு இல்லையா?
அது எப்படி போட்டுருவாங்க?
இந்த மண்ணில் இருக்க பிறந்த உங்களுக்கு
இந்த மண்ணுல நாங்க வந்து உட்கார்றதுக்கு எங்களுக்கு உரிமை இல்ல. இது எங்க இடம், எங்க மண்ணு, எங்க உரிமை இது.
இது நம்ம தமிழ் மண்ணு, நம்ம தமிழ் இடம் இது. போய் ஆந்திராவுல கர்நாடகாவுல கேட்கல.
நாங்க வெளியூர்ல போய் எடுக்கலையே, வெளியூர்ல எடுக்கலையே.
சரி,
அதை வார பார்க்கும்போது அப்படியே அழ வருது.
இப்போ உங்களுக்கு வந்து இந்த ஏரியில மண் எடுக்கிறது தமிழ்நாடு அரசாங்கம் 2022 சட்ட திருத்தத்தின்படி சட்டப்படியாக தான் நாங்கள் மண் அள்ளுறோங்கிறது வந்து அரசு தான் அனுமதி கொடுத்துருக்குது.
கிராமத்துல இருந்து
கிராமத்துல இருந்து எங்களுக்கு எந்த விதமான தகவலும் எங்களோட நாலேஜுக்கு வரவே இல்லை.
கிராமத்துலேருந்து கொடுக்கல, அரசு ஆணை இது வந்து நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் ஏரிகளில் மண் எடுக்கலாம் அப்படின்னு 2022 சட்டப்பிரிவின்படி அவங்க வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க. ஆனால் கண்கூடா வந்து 3 அடி தான் மண் எடுக்கணும், 4.5 அடி 5 அடி மண் எடுத்திருக்காங்க. சரி, இப்போ நீங்க இதை 3 அடி எடுத்துக்கலாங்கிறீங்களா இல்லை ஏரியில மண்ணே எடுக்கக்கூடாது?
கூட எடுக்க வேணாம்னு சொல்லி தான்
எங்களுக்கு மண் எடுத்தா பாதிப்புகள் நிறைய இருக்கு. இங்க பாருங்க, உங்க சுத்தி முத்தி ஆடு மாடு
பாதிப்பு. அரசாங்கம் கொடுக்குற மாடு வளர்ப்பு திட்டம் கொடுக்குது இல்ல,
அப்புறம் எதுக்கு ஆடு
ஒவ்வொருத்தரா யாரா ஒருத்தர்
அங்க கூட எவ்வளவு மாடு மேயுது பாருங்க ஏரி உள்ள. அந்த மாடு எல்லாம் இப்ப இந்த மாதிரி எல்லாம் வறண்ட பூமி ஆகி போச்சுன்னா மாடு கூட வந்து மேய முடியாது.
அதாவது வந்து இல்ல, அதாவது வந்து இந்த மண் எடுக்கிறாங்கல்ல, மேய்க்கால் புறம்போக்குன்னு ஒண்ணு எங்க இருக்குது?
எங்களுக்கு தேவை எல்லாமே இதுதான். அந்த காலத்தில் ஏரியை பயன்படுத்தி ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் தான் தண்ணியிலிருந்து விவசாய இடம், மீதி நாள் எல்லாமே எங்களுக்கு இந்த ஆடு மாடு மேயறதுக்கு உண்டான இடம்.
ஆடு மாடு எல்லாம் ஏரியில தான்
இப்போ இந்த ஆடு மாடு வரைக்கும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஆடு மாடு மேயுது, இந்த ஒரு ஆடு மாடு கூட இங்கே மேயாத அளவுக்கு ஆகிடும். இப்போ இந்த மண் எடுத்துட்டாங்கன்னா எப்படி ஆடு மாடு மேய்க்கிறது? அப்புறம் எது இந்த அரசாங்கமே மண் எடுக்கிற திட்டம் கொடுக்குது, அப்புறம் இந்த அரசாங்கமே ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு திட்டம் கொடுக்குதுன்னா மொட்டை
பள்ளத்தில் விழுந்து செத்து தான்.
விவசாயிகளுக்கு போறதுக்கு பர்மிஷன்
மாடியில் போயிட்டு ஆடு மாடு மேய்க்க முடியும்?
அததான் நாங்க கேக்குறோம்.
பின்னாடி மாடு கட்டி வச்சிருக்காங்க, எது பண்ண போறாங்க?
இங்க
மாடு இருக்கு, இருப்பா.
பாருங்க, அங்க பாருங்க,
மாட்டுங்களை விட்டு
அதை எடுப்பா, போட்டோ எடு, அதை அப்படியே கவர்
மாட்டை கட்டி வச்சிருக்காங்க. அதை கேமரா பண்ணுங்க, அதை கவர் பண்ணுங்க.
மாடு கட்டி வச்சிருக்க மாடு எதுவும் பண்றாங்க
பண்ணுப்பா.
ஐயா வாங்க, இந்த மண் அள்ளி மேலே வைக்கிற அந்த மோடா இருக்கிறத பிடிங்க.
பாருங்க,
இல்ல, மாடு கட்டலனா கூட பரவாயில்லங்க.
மாடுங்க சுத்தி கட்டி வச்சிருக்கு. அந்த மாட்டையே இடிச்சு தாங்க இது மாதிரி பண்ணிருக்காங்க.
அது அது
அவங்க கூட போயிட்டே இருந்தா, போனா அவங்க கூட போயிட்டே இருந்தா.
இங்க பாருங்க, ஏரியில மண் எடுக்கிறது சாலை விதிகளை எதையுமே பின்பற்றாம ஒரு வண்டியில எவ்வளவு மண் ஏத்தணுங்கிற ஒரு முறை இருக்குது. அரசாங்கம் வழிகாட்டுதல் நெறிமுறை கொடுத்துருக்குது. ஏதாவது பின்பற்றாங்களா பாருங்க. 3 அடி தான் மண் எடுக்கணும், ஆனா அதை மீறி 5 அடிக்கு மேல மண் எடுத்துட்டு இருக்காங்க. முழுவதுமே வண்டியில வந்து எவ்வளவு பாரத்தை ஏத்துறாங்க பாருங்க. இது சாலையில போகும்போது மக்களுக்கு விபத்தை ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதான்? எந்த விதமான அரசாங்கம் வந்து சட்டத்தின் பேரா எல்லாமே செய்துன்னு சொல்ற இது அரசாங்கம் தான். அப்பட்டமா சட்ட மீறல்களை எவ்வளவு இதா பண்றாங்க பாருங்க. இந்த இடத்துல வந்து கிராம நிர்வாக அதிகாரி வந்து இருக்கணும். கிராம நிர்வாக அதிகாரி இருந்து ஒவ்வொரு ட்ரிப்பும் மண் எடுத்துட்டு போகும்போது அவங்க சரியா எடுத்துட்டு போறாங்களா, நீ கனிம வள துறை சார்பாக கொடுக்கக்கூடிய ட்ரிப் சீட் இருக்கணும். ஆனா எதுவுமே இங்க பின்பற்ற மாதிரி தெரியல. வில்லேஜ் ஆபீசர் இங்க இல்ல. அப்பட்டமா வந்து சட்டமீறல் நடந்து இந்த மண் எடுக்கிறாங்க. இதை கேட்க வேண்டிய பொதுப்பணித்துறையோ கனிம வளத்துறையோ இல்ல இங்க இருக்கக்கூடிய வட்டாட்சியரோ இதை பற்றி எதுவுமே அக்கறை இல்லாம பொதுமக்கள் தொடர்ச்சியா ஒரு வாரமா போராடிட்டு இருக்கிறாங்க. விவசாய நிலங்கள் பாதிக்கப்படுது. கோடை காலங்கள்ல வந்து இந்த ஏரி தான் இந்த பகுதியில இருக்கக்கூடிய ஆடு மாடுகளுக்கு மேய்ச்சல் நிலமா இருக்குது. இப்படி குண்டும் குழியுமா ஒரு ஏரியை வந்து சிதைச்சு விட்டு போயிட்டா இந்த அடுத்த தலைமுறை என்ன பண்ணுதாங்க? அங்க பாருங்க பாருங்க, ஒரு இது என்ன சட்டத்தை, இது சட்டத்தின் ஆட்சி நடக்குதா இல்ல இங்க யாருடைய ஆட்சி? மணல் மாபியாக்களினுடைய ஆட்சி நடக்குதா? ஒவ்வொரு லோடு போகும்போது மேல டார்பால் இது பண்ணிட்டு போனோங்கிறது இருக்குது. ஆனா எந்த ஒரு விதிமுறையுமே பின்பற்றாம பாருங்க, நாங்க காணொலி எடுத்துட்டு இருக்கோம், வீடியோ எடுத்துட்டு இருக்கிறோம். அவங்க யாராவது சட்டத்தின் மேல அந்த இயந்திரத்தை இயக்கக்கூடிய ஜேசிபி இயக்கக்கூடியவருக்கு ஒரு பயம் இருக்குதா? ஏன்னா இது முதல் முறை இல்ல, முதல் ஏரி இல்ல. இவங்க இந்த மாவட்டம் முழுவதுமே இதே மாதிரி நீ எத்தனை பேர் வந்து மீடியா எடுத்துட்டு போனாலும் சரி, எங்களுக்கு நாங்க பார்க்க வேண்டிய இடத்துல பார்த்துக்கிற அதே நோக்கத்தோட அங்க பாருங்க, அப்படியே மேல இதுல சாலையில போற இருசக்கர வாகனத்துல போற ஒரு மேல இது பட்டுச்சுன்னா என்ன ஆகும்?
நாங்கள் எதையுமே அவங்களுக்கு கவலை இல்லைங்க. அவங்க சட்டம் எல்லாமே வந்து நாங்கள் பார்த்துக்கிறோங்கிற நோக்கத்துல வந்து அத்துமீறி இந்த கனிம வள கொள்ளை நடக்குதுங்க. குன்னத்தூர் திருப்போரூர் சட்டமன்ற தொகுதி குன்னத்தூர் பெரிய ஏரிங்க. இது கிழக்கு கடற்கரை சாலையில இருக்குது. ஒரு 150 ஏக்கர் பரப்பளவு உள்ள ஒரு ஏரிங்க. குடிநீர் ஆதாரங்களை அளிக்கிற ஒரு திட்டத்துக்கு இந்த அரசாங்கம் வந்து இவ்வளவு தூரம் முக்கியத்துவம் கொடுக்குது அப்படின்னா நாளைக்கு மக்கள் குடிநீருக்கோ இல்ல விவசாயத்துக்கோ எங்க போவாங்க? பொதுமக்களை நீங்க தான் பார்க்கணும். இது இங்க மட்டும் இல்ல, திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம் மாவட்டங்களுக்கு வந்து ஒரு விதி விலக்கு இருந்தது. இது ஏரிகளின் மாவட்டமா இருக்கிறதுனால விவசாய நிலங்கள் பாதிக்கப்படக்கூடாது. சென்னைக்கே குடிநீர் ஆதாரமா இருக்கிறதுனால குடிநீர் பாதிக்கப்படக்கூடாது, குடிநீர் தேவை பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதுக்காக அரசாணை வந்து 17 வரைக்கும் தடை இருந்தது. 2022 இந்த அரசாங்கம் வந்ததுக்கு அப்புறம் தான் 2022 தான் ஒரு புதிய சட்டத்தை கொண்டு வந்து இந்த நடைமுறையை பின்பற்றாங்க. இங்க யாருக்குமே மரியாதை இல்லைங்க. மக்களின் போராட்டத்துக்கும் மரியாதை இல்லை, கட்சிகளின் போராட்டத்துக்கும் மரியாதை இல்லை. இந்த களத்துல வந்து நாம் தமிழர் கட்சி வந்து தொடர்ச்சியா நிக்குது. ஆனா நம்ம கொடுக்குற எந்த புகாருக்கும் இல்லை எதுக்குமே வந்து செவி சாய்க்கிறது இல்லை. மக்களுக்காக நடக்குதா இந்த அரசாங்கம், இல்ல மணல் மாபியாக்களுக்காக நடக்குதா? அதுதான் எங்களுக்கான கேள்வி. அந்த மக்களினுடைய கேள்வி இதுதான்.
பாருங்க, நாம் தமிழர் கட்சின்னு வந்து வந்து ஒரு போராட்டம் பண்ண உடனே அந்த இது தூக்கி மூட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, இதை மூடுறாங்க, மூடலை. ஒரு விஷயம் என்னன்னா, ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு எங்களுக்கு இதே அரசாங்கம் கவர்மெண்ட் ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு இடம் கொடுக்குறாங்க, எல்லா மானியத்துக்கும் கொடுக்குறாங்க. எனக்கு மேய்க்கிறதுக்கு எங்க மேய்ச்சல் நிலத்தை எங்க கொடுக்குறாங்க? மேய்ச்சல் நிலம் எல்லா நிலமும் இதுதான். இந்த நிலத்தையே மண்ணு வாரிட்டா நாங்க ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு எந்த இடத்துல இருக்கு? முதல்ல பிளாஸ்டிக் அரிசி லாஸ்டா மாத்திரையில கொடுத்து இது பண்ணுவாங்க. ஏன்னா ஏற்கனவே தலைக்கு மேல ஒரு யமனை தூக்கி வந்து வச்சிட்டாங்க அந்த காலத்துல.
ஆமா,
இந்த அந்த இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த கல்பாக்கம் அணுக்கதிர் வீச்சு ஏற்கனவே தலைக்கு மேல யமனை தூக்கி வந்து வச்சிட்டானுங்க.
இருக்குது இருக்குது இருக்குது. நீங்க இப்போ வாங்க, புகார் நீங்க பேசிட்டு இருங்க. புகார் எழுதி இப்போ காவல்துறை அதிகாரிட்ட கொடுக்கணும். வில்லேஜ் ஆபீசர் இங்க இல்ல.
வாழ்வாதாரத்துக்கு இருக்க வேண்டிய ஒரு சில இடங்களையும் இப்ப எங்களை கைப்பற்றி ஒரு அகதிகளா வெளியேற்றக்கூடிய நிலை வந்து இந்த குன்னத்தூர் என்ற கிராமத்தில் இங்க நடந்து கொண்டிருக்கிறது.
யார் எழுத தெரிஞ்சவங்க யாரு? காவல்துறை வந்து இப்போ நீங்க ஒரு புகார் எப்படின்னா சட்டமீறல் நடக்குது இல்ல, இது சிவில் தானே.
குறைந்தபட்ச ஆடுகள் மாடுகள் விவசாய இடங்கள் எங்களுக்கு நீர் வரத்து போதுமான அளவுக்கு இந்த இடத்துல இந்த ஏரியில வருது.
பொது சொத்து காணாம திருடப்பட்டாலும் அவங்களுக்கு அதுக்கு இது இருக்குது.
ரெண்டு விவசாயம் நாங்கள் பண்ற ரெண்டு போகம் அறக்கிறதுக்கு விவசாயத்துக்கு உண்டான தண்ணி இருக்கிறது. ஆனா ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு கழிவுகள் போடக்கூடிய குப்பைகள் நாங்க ஆடு மாடு பாலை கறந்து நாங்க பெருமைமிக்க வாழ்வு வாழ்வதற்கான எங்களுடைய வாழ்வாதாரத்தையே முடக்கப்பட்டுள்ளது.
வாங்க வாங்க வாங்க.
தனியார் கார்பரேட் கம்பெனிக்காரங்களுக்கு வந்து இந்த டெண்டர் எடுத்து ஊர்ல சில ஒரு கைக்கூலிகள் பணம் வாங்குகிறவர்கள் வாங்கி கொண்டு இதை மாதிரி நாசகேதி ஆகிறார்கள். இந்த மக்கள் மகளிர்களுக்கே தெரியாமல் இருக்கிறது. இதை வந்து உடனடியாக கண்டித்து தமிழக அரசாகட்டும், மாவட்ட கலெக்டர் ஆகட்டும், தயவு செய்து இதை தடுத்து நிறுத்த வேண்டும். 3 அடி என்று சொல்லி 4 அடி, எங்களுக்கு 3 அடி கூட எடுக்கவே தேவையில்லை. எங்களுக்கு இருக்கிற இந்த புல்லுலாம் விட்டுருங்க. இருக்கிற இந்த புல்லு, இந்த மாடுகள் மேயக்கூடிய இடத்த எங்களுக்கு விட்டு கொடுத்துருங்க. இன்னைக்கு இந்த மண்ணை அள்ளுறாங்க, நாளைக்கு இந்த மண்ணை கொட்டி ரொப்ப முடியுமா? இன்னைக்கு இருக்கிற இந்த மண்ணை அள்ளி போயிட்டாங்க, ரோடு போட்டாங்க. ரோடு யாருக்காக? இருக்கிற ரோடே போதும். இதுக்கு மேல ரோடு ஒரு புதிய 8 வழி சாலை 10 வழி சாலைன்றது தனியார் கம்பெனிக்காரங்களுக்கு ஒரு கம்பெனி கட்டி அவங்களுக்கு உண்டான வசதி ஏற்படுத்தி கொடுக்குற இந்த அரசு இங்க மக்கள் வாழுகின்ற இந்த மக்களுக்கு ஒரு நல்வாழ்வு ஏற்படுத்தி கொடுக்க மாட்டேன்றாங்க. என்ன இது நியாயம்?
முதல்ல இவங்க மேலே ஒரு புகார் எழுதுங்க. யார் எழுதுறது? நல்லா எழுதுறது வில்லேஜ் ஆஃபீஸர் இதில் இல்லைங்கிறது ஒரு புகார் எழுதி முதல்ல காவல்துறைக்கு கொடுங்க.
யாரு பேசுறது அவங்க தகவல் கொடுப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுடைய நிலைமை என்ன?
ஏம்பா சுகுமார் கூப்பிடுங்க.
இங்கே இந்த பயன்பாடு எப்படி இருக்குது? விவசாயத்துக்கு எத்தனை வருஷமாக பயன்படுத்துறீங்க?